Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 6th standard old book தமிழில் இருக்கக்கூடிய நாலடியார், பாரத தேசம், பறவைகள் பலவிதம், பாம்புகள் இந்த டாப்பிக்கில் தான் பார்க்க போகிறோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் வந்து நிறைய டெஸ்ட் அண்ட் வீடியோஸ் வந்து டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாலடியார் தான் ஃபஸ்ட்டு டாபிக், ஓகேங்களா? நாலடியார் எழுதினவங்க வந்து பார்த்திங்கன்னா சமண முனிவர்கள்னு சொல்லுவாங்க. நம்ம பாடல் பார்த்துட்டு வந்துடலாங்களா? நாலடியார் வந்து பார்த்திங்கன்னா, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதர் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. அதாவது நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும், நாய்க்கால் அளவுக்கு நமக்கு நெருங்கி இருந்தாலும் அவங்க ஈக்கால் அளவுக்கு கூட என்ன பண்ண மாட்டாங்க, உதவ மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நாய்க்கால் சிறுவிரல் எப்படி இருக்கும், நெருக்கமாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம கூடய நெருக்கமாக பழகிறவங்க நமக்கு ஈக்கால் அளவுக்கு கூட என்ன பண்ண மாட்டாங்க, உதவ மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும். அதாவது சேய்னா தொலைவு, தொலைவில் இருக்கிறவங்க நமக்கு நம்ம மேலே வந்து அன்பாக இருப்பாங்க பாருங்க. நமக்கு ஒன்றுனா வந்து வாய்க்கால் அணையர் தொடர்பு, வாய்க்கால் அளவுக்கு தண்ணி எப்படி வாய்க்காலில் போகுது அந்த அளவுக்கு அவங்க வந்து நம்ம தூரமாக இருந்தாலும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த பாடலோட மீனிங், ஓகேங்களா? நாலடியார், அதோட ஆசிரியர் வந்து சமண முனிவர்கள். இதை பற்றின வேறு டீட்டெயில்ஸ்லாம் வாங்க பார்க்கலாம். பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள் இயற்றியது. சமண முனிவர்கள் மட்டும் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடியாரை தொகுத்தவர் வந்து பதுமனார். நாலடியாரை வந்து என்னென்னலாம் சொல்லுவாங்கன்னா, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், நாலடி 400 இப்படிலாம் சொல்லுவாங்க. அதாவது அதோட சிறப்பு பெயர்கள். நாலடியாருடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன? வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், நாலடி 400. நாலடியாரில் மொத்தம் பார்த்திங்கன்னா 12 இயல் 40 அதிகாரங்கள் இருக்கும். 12 இயலும் 40 அதிகாரங்களும் இருக்கும். 17 கீழ்கணக்கு நூலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தொகை நூல், இதை தான் நீங்கள் நோட் பண்ணணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். 17 கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தொகை நூல் என்னன்னு கேட்டாங்கன்னா அது நாலடியார். அதுபோல் 17 கீழ்கணக்கு நூலில் திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா நாலடியார் தான். திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எது? நாலடியார். இதில் ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் நாலுன்றது வந்து பார்த்திங்கன்னா நாலடியார், இரண்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள்னு சொல்லுவாங்க. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில், இதில் நாலுன்றது நாலடியார், இரண்டுன்றது திருக்குறள். இதில் 4 என்பது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளையும் குறிக்கும்னு சொல்லுவாங்க. நாலடியாரை ஜியு போப் என்ன பண்ணியிருக்காரு, ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருக்கார். அடுத்து அடுத்து இது நாலடியாரில் இருக்கக்கூடிய பாடல் வரி, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, அது ஒன்றும். அடுத்து பெரியவர் கேண்மை பிறை போல நாளும். இது ரெண்டுமே வந்து நாலடியாருடைய பாடல் வரி தான். ஆனால் இதில் இல்லாத பாடல் வரி. ஓகேங்களா? இன்னொரு முறை பார்த்துடலாங்களா என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குன்னா, நாலடியார் வந்து சமண முனிவர்கள் இயற்றியது. நாய்க்கால் சிறுவிரல் போல அப்படின்னு பாடல் ஸ்டார்ட் ஆகும். நாலடியாருடைய சிறப்பு பெயர் என்ன? வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், நாலடி 400. இதில் மொத்தம் 12 இயலும் 40 அதிகாரம் இருக்குது. 17 கீழ்கணக்கு நூலில் ஒரே ஒரு தொகை நூல். திருக்குறளுக்கு அடுத்த புகழ்பெற்ற நூல். ஆளும் வேலும் சொல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் பழகு தமிழ் சொல்லுரிமை 4 2 4 என்பது நாலடியார், 2 என்பது திருக்குறளையும் குறிக்கும். நாலடியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப். இதில் அடுத்த சிறப்பு பெற்ற பாடல் வரிகள்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, இதுவும் வந்து நாலடியாருடைய பாடல் வரி தான். பெரியவர் கேண்மை பிறை போல நாளும், இதுவும் நாலடியாருடைய பெயர் தான். பாடல் வரி கொடுத்துருக்காங்க, புக்கில் வந்து நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருக்கிறது செய்யுள் வந்து பார்த்திங்கன்னா பாரத தேசம். ஓகேங்களா? பாரத தேசம் வந்து பார்த்திங்கன்னா புக்கில் கொடுத்துருப்பாங்க. அந்த பாடல் வரி எடுத்துன்னு வந்திருக்கேன். ஃபுல்லாக ஒரு டைம் படிச்சிடலாம். ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம், ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம் கல்வி சாலைகள் வைப்போம், ஓய்தல் செய்வோம் தலை சாய்தல் செய்வோம், உண்மைகள் செய்வோம் பல வன்மைகள் செய்வோம், குடைகள் செய்வோம் உழும் படைகள் செய்வோம், கோணிகள் செய்வோம் இரு பாணிகள் செய்வோம், நடையும் பரப்பு முனர் வண்டிகள் செய்வோம், நாளும் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம், காவியம் செய்வோம் நல்ல காடு வளர்ப்போம், கலை வளர்ப்போம் கொள்ளர் உலை வளர்ப்போம், ஓவியம் செய்வோம் நல்ல ஊசிகள் செய்வோம், உலக தொழில் அனைத்து உவந்து செய்வோம், சாதி இரண்டொழிய வேறு இல்லை என்றே தமிழ் மக்கள் சொல்லிய சொல். இந்த பாடல் வரி ரொம்ப முக்கியம். சாதி இரண்டொழிய வேறு இல்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தென்போம், நீதி நெறி நின்றி பிறர்க்குதவும் நேர்மையர் மேலவர் கீழவர் மற்றோர், நேர்மையர் மேலவர் கீழவர் மற்றோர். இந்த வரி, இந்த 4 வரியும் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணணும், இதை நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? பாரதியார் சாதி இரண்டொழிய வேறில்லை என பாடியவர் பாரதியார். நேர்மையார் மேலவர் கீழவர் மற்றோர்னு சொன்னவர் பாரதியார். தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிர்தென்போம் என்று சொன்னவர் பாரதியார். நீதி நெறியின்று பிறர்க்குதவும் நேர்மையானவர் வந்து மேலவர் மற்றவர் கீழவர். இந்த மேலே இருக்க 2 வரியும் சேர்த்து படிங்க, கீழே இருக்கிற 2 வரியும் சேர்த்து படிங்க. ஓகேங்களா? வாங்க நம்ம பாரத தேசனை பற்றி நோட்ஸ் வந்து பார்த்துடலாம். இதில் பாருங்கள், பாரதியாருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணியம். இவர் ஊர் வந்து எட்டயபுரம். இவருடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா 11/12/1882 to 1921. 11/12/1882 to 11/9/1921. பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா சின்னசாமி லக்குமி அம்மையார், மனைவி செல்லம்மாள். பாரதியார் கவிதைகள் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த பாடல் வந்து பாரத தேசம் என்னும் தலைப்பில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பாரத தேசம் எங்கேருந்து எடுத்திருக்காங்க? பாரதியார் கவிதைகள் தொகுப்பிலிருந்து எடுத்திருக்காங்க.
இவருடைய சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கவி, மகாகவின்னு சொல்லுவாங்க. பாட்டுக்கு ஒரு புலவன் பரதி என்று பாராட்ட பெற்றவர். இவர் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கவிஞரும் கூட. வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம் என்று தொடங்கும் பாடலின் ஒரு பகுதி தான் பாரத தேசம். வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம் என்று தொடங்கும் பாடலின் ஒரு பகுதி தான் பாரத தேசம். அடுத்து இந்தியா 1907 வார இதழ் தொடங்குறார். இந்தியான்ற வார இதழ் வந்து பார்த்தீங்கன்னா 1907 வந்து ஸ்டார்ட் பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். விஜயா, சூர்யா என்ற பத்திரிகைகளுக்கும் இவர் என்ன பண்ணியிருக்காரு? ஆசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காரு. 1907 என்ன பத்திரிகை? வார இதழ். அது முதல்ல ரொம்ப முக்கியம். வார இதழ் இந்தியான்ற வார இதழை வந்து தொடங்கியவர் யார்? பாரதியார். அடுத்து விஜயா, சூர்யா என்ற பத்திரிகைகளுக்கு ஆசிரியராக இருந்தவரும் பாரதியார். கீழே படித்தோம் இல்லைங்களா, அந்த பாடல் வரி தான் இங்கே வந்து கொடுத்துருக்கோம். முக்கியமான பாடல் வரி மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த பாயிண்ட் வந்து வெரி இம்பார்ட்டண்ட், நோட் பண்ணிக்கோங்க. சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தென்போம். இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. நீதி நெறி நின்று பிறர்க்குதவும் நேர்மையவர் மற்றவர் கீழோர். ஓகேங்களா? இந்த 4 வரியும் ரொம்ப முக்கியம். இதில் வருங்க செய்வோம் செய்வோன்னு வரும். செய்வோம் வைப்போம் செய்வோம்லாம் வந்தால் பாரத தேசம் செய்வோம், மகாகவி பாரதியார். என்ன செய்வோம்? பாரதம் தேசம், அப்போ பாரதியார். பாரத தேசம் பாரதியார். ஈஸியாக இருக்கா? பாரதியார், அதுலேயும் பாரதம் வருது, இதுலேயும் பாரதியார் வருது. அப்போ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், செய்வோம் செய்வோன்னு வரும். இந்த பாடல் வரியெல்லாம் அவ்வளோ கேட்க மாட்டாங்க. அது மீறி கேட்டாங்கன்னா இந்த 4 வரியில் ரொம்ப முக்கியம். மேலே இருக்க செய்வோம் வைப்போம் இதெல்லாம் வந்தாவே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதையும் செய்வோம் வைப்போன்னு வராமல் பாடல் வரி என்னென்ன இருக்குது? சாதி இரண்டொழிய வேறில்லை என்ற தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தன்போம். தமிழ் மகள்னா யாருங்க? பாரதி மகள். ஓகேங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. தமிழ் மகள் வந்து பாரதியோட மகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நீதி நெறி என்று பிறருக்கு உதவும் நேர்மையோர் மேலவர் கீழவர். பாரதியாருக்கு நேர்மையாக இருந்தால் தான் பிடிக்கும். இது போல் எதனா ஷார்ட்கட் யூஸ் பண்ணி நீங்கள் பாடல் வரியை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பறவைகள் பலவிதம், அப்புறம் பாம்புகள் பார்த்துட்டா இந்த இயல் முடிஞ்சிரும். ஈஸியாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா புக்கிலலாம் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு என்ன படிக்கிறதுன்னு தெரியாது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம ஷார்ட்டாக சொல்லிட்டோம்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உலகம் முழுவதும் இருந்த பல நாட்டு பறவைகள் வந்து தங்கியிருக்கும் இடத்துக்கு பெயர் பறவைகள் புகலிடம் சொல்லுவாங்க. உலகம் முழுவதும் இருந்த பல நாட்டு பறவைகள் வந்து தங்கி இருக்கும் இடத்துக்கு என்ன பெயர்? பறவைகள் புகலிடம்னு பேர். பறவைகள் இடம் விட்டு இடம் செல்வதற்கு வலசை போதல்னு பேர். இந்த வலசை போதல் பற்றி நம்ம என்ன பண்ணியிருப்போம்? 6th new புக்கில் தமிழில் படிச்சிருப்போம். பறவைகள் பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. அப்புறம் பறவைகள் வலசை பற்றி, பறவைகள் மனிதர் பற்றி பார்த்துருப்போம். டாக்டர் சலீம் அலி அவருடைய வாழ்க்கை வரலாறு நூலுக்கு என்னன்னு பேர் வச்சிருப்பாரு. அது எல்லாம் வந்து நம்ம எதில் பார்த்துருப்போம்? வலசை போதல்ல நம்ம பார்த்துருப்போம்.
6th new book தமிழில் பார்த்துருப்போம். இது வந்து ஓல்டு புக்கு. இதுலேயுமே வந்து பறவைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. பறவைகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே 5 வகைகளாக பிரிச்சிருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீர்வாழ் பறவைகள் வந்து ஒரு இடம் விட்டு ஒரு இடம் பெயர்தல், எதுக்கெல்லாம் வந்து இடம் பெயருது, அப்புறம் எவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டு இடம் பெயருது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6th new book தமிழில் படிச்சிருப்போம். இது ஓல்டு புக் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பறவைகளை பற்றி கொடுத்துருக்காங்கன்னா, தேன் குடித்து வாழும் பறவை, பழத்தை உண்டு வாழும் பறவை, பூச்சி தின்று வாழும் பறவை, வேட்டையாடி உண்ணும் பறவைகள், இறந்த உடல்களை உண்டு வாழும். இது மேலே 5 வகையான பறவைகள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சமவெளியில் வாழும் பறவைகள். என்னென்ன சமவெளியில் வாழும் பறவைகள்? TNPSC கொஷின்லாம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள் பேரோட கொடுத்துட்டு சமவெளியில் வாழும் பறவைகளில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க, நீர்நிலைகளில் வாழும் பறவைகளில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க, மலைப்பகுதிகளில் வாழும் பறவைகளில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்குன்னு கலந்து கலந்து கொடுத்துருவாங்க. அப்படி தான் கொஷின் இருந்துச்சு ஓல்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம். இதில் சமவெளியில் வாழும் பறவைகள்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் சிட்டு, செங்காகம், சுடலை குயில், பனங்காடை, தூக்கணாங்குருவி. மஞ்சள் சிட்டு, செங்காகம், சுடலை குயில், பனங்காடை, தூக்கணாங்குருவி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமவெளியில் வாழும் பறவைகள். நீர்நிலைகள் வாழும் பறவைகளை வந்து நம்ம பேர் வச்சே கண்டுபிடிச்சலாம். கொக்கு, தாழைக்கோழி, பவளக்காளி, ஆற்று உள்ளான், முக்குளிப்பான், நாரை, அரிவாள் மூக்கன், கரண்டிவாயன், ஊசிவால் வாத்து. பேரெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படி இருந்தால் அது என்ன? நீர்நிலையில் வாழும் பறவைகள். மலைகளில் வாழும் பறவைகள் பாருங்கள், இருவாச்சி, செந்தலை பூங்குருவி, மின்சிட்டு, கருஞ்சின்னான், நீலகிரி நெட்டைக்காளி, பொன்முதுகு, மரங்கொத்தி, சின்னங்குருவான், கொண்டை உழவாரான், ராசாளி பருந்து, பூமனாந்தை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலைப்பகுதியில் வாழும் பறவைகள். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. கொஷினில் சப்போஸ் கேட்டாலும் நமக்கு சூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிலத்திலும் உப்பு தன்மையிலும் உள்ள நீரில் வாழும் ஒரே பறவை பூநாரை. நிலத்திலும் உப்பு தன்மை உள்ள நீரிலும் வாழும் பறவை பூநாரைன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் ஏறத்தாழ வந்து பார்த்திங்கன்னா 2400 பறவைகள் இனம் இருக்குன்னு சொல்கிறாங்க. 2400 பறவை இனம். பட்டாசு வெடிக்காத கிராமம் திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கே இருக்குது? குந்தன்குளம். பட்டாசு வெடிக்காத கிராமம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் குந்தன்குளம். அங்கே வந்து பறவைகள் நிறைய வரும், அதனால் அங்கே பட்டாசு வெடிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டின் 13 பறவைகள் சரணாலயங்கள் உள்ளன. என்னென்னு பார்க்கலாங்களா? பழவேற்காடு திருவள்ளூர் மாவட்டம், வடுவூர் தஞ்சாவூர் மாவட்டம், காரைவேட்டி அரியலூர் மாவட்டம், வேட்டங்குடி சிவகங்கை மாவட்டம், வெள்ளோடு ஈரோடு மாவட்டம், குந்தன்குளம் திருநெல்வேலி மாவட்டம், கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம், வேடந்தாங்கல் கரிக்களி வந்து காஞ்சிபுரம் மாவட்டம், உதய மார்த்தாண்டபுரம் வந்து திருவாரூர் மாவட்டம், கஞ்சிரங்குளம் சித்திரங்குடி மேல் செல்வனூர்லாம் ராமநாதபுரம் மாவட்டம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா, பறவைகள் சரணாலயங்கள் இல்லாத இடத்தை கண்டுபிடிக்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஊர் நமக்கு தெரிஞ்சாதான் நாம் என்ன பண்ண முடியும்? பொருந்தாத ஒன்றை நம்ம சூஸ் பண்ண முடியும். அதனால் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாம்புகளை பற்றி பார்க்க போகிறோம். பார்த்துட்டா இந்த இயல் வந்து ஃபினிஷ் ஆகிடும்.
பார்க்கலாங்களா? மனிதன் தோன்றுவதற்கு 10 கோடி ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது தான் பாம்பு இனம். மனிதன் தோன்றுவதற்கு 10 கோடி ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது பாம்பு இனம். கூடு கட்டி வாழும் ஒரே பாம்பு இனம் என்னென்னா ராஜநாகம். அது 15 அடி வரைக்கும் வளரக்கூடியது. உலகத்தில் பெரிய நாகம் ராஜநாகம் தான், 15 அடி வரைக்கும் வளரும். உலகத்தில் மொத்தம் 2750 இனம் இருக்காம் பாம்பு இனம். அதில் இந்தியாவில் மட்டும் 244 பாம்பு இனம் இருக்குதா சொல்கிறாங்க. உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 52 இனங்களுக்கு மட்டும்தான் நச்சுத்தன்மை இருக்காம். உலகத்திலேயே வந்து இவ்வளோ பாம்பு இனம் 2750 பாம்பு இனம் இருக்குது. அதில் 52 பாம்பு வகை இனங்களுக்கு மட்டும்தான் நச்சுத்தன்மை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நல்ல பாம்பின் நஞ்சு வந்து கோப்ராக்சின் எனும் வலி நீக்கியாக பயன்படுகிறதாம். நல்ல பாம்பான நஞ்சானது, இதுதான் வந்து கொஷின் பழைய TNPSCயில் கேட்பாங்க. நல்ல பாம்பின் நஞ்சானது கோப்ராக்சின் எனும் வலி நீக்கியாக பயன்படுகிறது. இதில் சுற்றுப்புறத்தின் வாசனையை அறிந்து கொள்வதற்காக தன் நாக்கை அடிக்கடி வெளியே நீட்டுவது அந்த பழக்கம் எதுக்கு இருக்குன்னா பாம்புக்கு இருக்குது. பாம்புகள் இரையை மென்று தின்னாது, அப்படியே முழுங்கிடும். விவசாயிகளின் நண்பன் வந்து பாம்புன்னு சொல்கிறாங்க. தோலுக்காக பாம்புகள் கொல்லப்படுவதை தடுக்க இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1772. தோலுக்காக பாம்புகள் கொல்லப்படுவதை தடுக்க இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? 1972. இந்த பாடல் வரி நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அவ்வளோதாங்க, இயல் 2 வந்து இதோட ஃபினிஷ் ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷன்லாம் செக் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலில் கொடுத்துருப்பேன் நான், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு போயிட்டுருக்கு, 120 days study plan போயிட்டுருக்கு குரூப் 4 விஓவுக்கு. வேணுன்றவங்க அதில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். Thank you.